வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள ஆனந்தவாடி கிராமத்தை சேர்ந்தவர் தான் 45 வயதாகும் சின்னப்பா. இவர் ஒரு விவசாயி. இவருடைய மனைவிதான் பச்சையம்மாள், வயது 43. இந்த தம்பதிகளுக்கு 23 வயதில் பாலமுருகன் என்ற மகனும் 21 வயதில் பானுபிரியா என்ற மகளும் இருக்காங்க. இதில் பாலமுருகன் தற்போது சிங்கப்பூரை தங்கி வேலை செஞ்சுட்டு வராரு. பானுபிரியாவை அரியலூர் அருகே இருக்கக்கூடிய தாமரைகுளம் கிராமத்தில் திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. சின்னப்பாவுக்கு மது அருந்தக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. இந்த நிலையில தான் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாள் அவர் போதையில் இருக்கும்போது அவருக்கு சொந்தமான 1 ஏக்கர் நிலத்தை அவருடைய மனைவியான பச்சையம்மா அவருக்கு தெரியாமலேயே அவருக்கு போதையில் இருக்கும்போதே அந்த நிலத்தை தன்னுடைய மகனான பாலமுருகன் பேருக்கு எழுதி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் போதை தெரிந்த பிறகு எப்படி தன்னுடைய இடத்தை எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவி மீது அவர் கடுமையான ஆத்திரத்தில் இருந்திருக்காரு. இதனால தினமும் அவர் குடிச்சிட்டு வந்து மனைவியை அடிக்கிறதையே வழக்கமாக கொண்டு வந்திருக்காரு. சின்னப்பா தினமும் மது குடித்துட்டு வந்து பச்சையம்மாளை கொடுமைப்படுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பானுபிரியா தன்னுடைய தாயார் வீட்டுக்கு வந்திருக்காங்க. நேற்று முன்தினம் இரவும் குடிபோதையில் வீட்டுக்கு வந்த சின்னப்பா மனைவியான பச்சையம்மாளையும் தன் மகளான பானுபிரியாவிடமும் பிரச்சனை செஞ்சிருக்காரு. இதையடுத்து அவங்க 2 பேருமே வீட்டிலிருந்து வெளியேறி அருகில் இருக்கக்கூடிய வீட்டில் போய் தங்கியிருக்காங்க. நேற்று காலை சின்னப்பா கைகள் மற்றும் கால்களுடைய நரம்புகள் மற்றும் மர்ம உறுப்பு அறுக்கப்பட்ட நிலையில இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்திருக்காரு. இதையடுத்து சின்னப்பாவுடைய கைகால்கள் மற்றும் மர்ம உறுப்பு அறுத்து அவர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்கள்ட்ட அவருடைய மனைவியான பச்சையம்மாள் கூறியிருக்காங்க. பின்னர் சின்னப்பாவுடைய உடலை அடக்கம் செய்ய அவரது உறவினர்களும் ஏற்பாடும் செஞ்சிருக்காங்க. இந்த குறித்து தகவல் அறிந்ததும் போலீசார் விரைந்து சென்று பச்சையம்மாளை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியிருக்காங்க. இதில் தான் சின்னப்பா கொடூரமாக கொலை செய்யப்பட்டது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. போலீசாருடைய விசாரணையில் பச்சையம்மா போலீசார்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய கணவரான சின்னப்பா மது போதையில் அடிக்கடி என்ன தொந்தரவு செஞ்சுட்டு வந்தார். அதே போல் நேற்று முன்தினம் இரவு கூட என்னுடைய வீட்டிற்கு மகள் வந்திருந்த போதிலும் எனது கணவர் தகாத வார்த்தைகளை பேசி என்னை டார்ச்சர் செய்தார். அவருக்கு பயந்து போய் நாங்கள் 2 பேருமே பக்கத்து வீடுகளில் போய் தஞ்சமடைந்தோம். இதனிடையே அவருடைய செயலால் ஆத்திரமடைந்த நான் அதிகாலை 3 மணிக்கு எந்திரிச்சு என்னுடைய வீட்டுக்கு போனேன். அப்போது அங்கு படுத்திருந்த என்னுடைய அங்கு ஒரு கடந்த ஒரு இரும்பு குழாயை எடுத்து என்னுடைய கணவருடைய தலையில் சரமாரியாக தாக்கினேன். இதில் அவர் மயங்கி விழுந்துட்டார். அவர் பிழைத்து கொண்டால் என்ன செய்யறது, அதனால் அவரை கொன்று விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, வீட்டில் கறி வெட்டுறதுக்காக வச்சிருந்த கத்தியை எடுத்து வந்து அவருடைய கைகள் கால்கள் எல்லாத்தையும் அறுத்தேன். அப்போதும் எனக்கு ஆத்திரம் தீராதால அவருடைய மர்ம உறுப்பையும் அறுத்து வீசி கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சையம்மாள் போலீசாரிடம் வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பச்சையம்மாளை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. குடிபோதையில் தொடர்ந்து கொடுமை செய்த கணவனுடைய மர்ம உறுப்பை அறுத்து மனைவியை கொடூரமாக கொலை செய்த சம்பவமானது அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.